இந்த டைரக்டரை பற்றி, தினேஷ் லட்சுமணனை பற்றி சொல்லணும். ரொம்ப கடின உழைப்பாளி. நிச்சயமாக அந்த படம் அவருக்கு ஒரு பெரிய வெற்றி படமாக இருக்கணும்னு நான் எல்லாம் கடவுளை வேண்டிக்கிறேன். இந்த ப்ரொடியூசர் வந்து ஷூட்டிங் ஸ்பாட்டில் இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. அப்போது வந்து கும்பகோணத்தில் வந்து பூ வியாபாரி பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னாங்க. நிச்சயமாக இதுக்கப்புறம் அவர் வந்து கோயம்பேடுலேயே வந்து பூ வியாபாரம் பண்ணணும் அந்த படம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம். இப்போ நான் ஸ்கூலில் படிக்கும்போது இங்கே வந்து சொன்னார், இப்போ 5 வருஷம் ஆயிடுச்சுன்னு. அர்ஜுன் சாரை வச்சு நீங்கள் படம் எடுத்தீங்கன்னா, நான் ஸ்கூலில் படிக்கும்போது சங்கர் குரு வந்து ஏவிஎன் ஹைஸ்கூலில் பார்த்தேன். அப்போ வந்து இன்றைக்கி வரைக்கும் அப்படியே தான் இருக்கேன். இன்றைக்கி எத்தனை வருஷம் ஆனாலும் அர்ஜுன் சார் மட்டும் அப்படியே பார்க்கலாம். அதுவும் இல்லாமல் ஐஸ்வர்யா ராஜேஷ் எல்லாம் ஒரு கதை ஓகே பண்ணணுன்னா ரொம்ப கஷ்டம். நிச்சயமாக இந்த கடை வந்து அவ்வளோ பார்த்து தான் அர்ஜுன் சாருக்கும் அந்த பொறுப்பு ரொம்ப இருக்குது. நிச்சயமாக அவரோட பொறுப்பில் நிச்சயமாக கதையை கேட்டு ஐஸ்வர்யா ராஜேஷும் அவ்வளோ ஈஸியாக ஒத்துக்கிற ஆள் இல்லை. அதனால் இந்த டைரக்டருக்கு ஒரு நல்ல லைஃப்பும் வரணும். கேமராமேன் அபிமன்யு, மியூசிக் டைரக்டர் எல்லாருக்கும் இது முடிஞ்சு ஒரு பெரிய படமாகணும் அப்படின்ட்டு எல்லாமே இறைவனை வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.